நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருக்கு 1000 நாமங்கள், பெயர்கள் உண்டு. அவருடைய ஒவ்வொரு குணாதிசயத்தையும் சொல்லி நாம் அவரை துதிக்கலாம். அதுக்கு நாட்கள் போதாது. அந்த நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயங்களிலே ஒரு காரியம், அவர் சகலவித ஆறுதலின் தேவன். 2 கொரிந்தியர் புத்தகத்திலே பவுல் எழுதும் பொழுது சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவன். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். நாங்கள் கடந்த 30-35 வருடங்களாய் ஏராளமான வாலிபர் மீட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறோம். நிறைய மிஷினரி சவால் கூட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த 35-40 ஆண்டு கால இந்த ஊழியத்திலே அநேக வாலிபர்கள் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி இருக்கிறார்கள். நிறைய வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் வட இந்திய பகுதியிலே மிஷினரிகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த மாநிலத்திற்கு, வட மாநிலத்திற்கு சென்றாலும் அங்கிருக்கிற ஏதாவது ஒரு பணித்தளத்திற்கு நான் செல்லும் பொழுதெல்லாம் அங்குள்ள மிஷினரிகள் ஓடி வந்து, பிரதர், உங்கள் மீட்டிங்கில் தான் நான் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லுகிறதை கேள்விப்பட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, நிறைய வாலிபர்கள் மனம் திரும்பி வருகிறார்கள். நிறைய வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பி வருகிறார்கள். ஆனால் இந்த மனம் திரும்பி வருகிற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளிலே ஏராளமான பேர் பின்மாறி போய்விடுகிறார்கள். பின்மாற்றம். அதற்கு என்ன காரணம்? அவர்கள் விட்டு வந்த பாவத்தை அல்லது அவர்கள் விட்டு வந்த பாவத்திலே மறுபடியும் விழுந்து விடுகிறார்கள்.
ஆண்டவருக்குள்ளே அவர்கள் ஒரு மீட்டிங்கில் ஆண்டவர் மேல் அன்பு வைத்து சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு கூட ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஜனங்கள். ஆனால் ஒரு 3 மாதம் 4 மாதம் கடந்து செல்லும் பொழுது நடைமுறை வாழ்க்கையிலே அந்த மீட்டிங்கிலே அவர்கள் அனுபவித்த அதே உணர்ச்சி வசப்படுதல் எல்லா நாளும் இருக்காது. அவர்கள் டே டு டே லைஃபுக்கு வரணும். அப்படி வரும் பொழுது அவர்கள் மறுபடியும் விட்டு வந்த பாவத்திலே விழுந்து விடுகிறார்கள். சிலர் தடுமாறி விழுந்து விடுகிறார்கள். அப்படி அந்த பாவங்களிலே மறுபடியும் விழும்பொழுது அவர்களால் அதை குற்ற உணர்ச்சி அவர்களால் தாங்க முடியவில்லை. ஐயோ, நான் மறுபடியும் தவறு செய்து விட்டேனே, நான் ஆண்டவரிடத்தில் எப்படி போவேன், என்ன முகத்தை வைத்துக்கொண்டு நான் அவரிடத்தில் மறுபடியும் மன்னிப்பு கேட்க முடியும்? இப்படி மன கடினப்பட்டு அநேகர் அவரை விட்டு பின்வாங்கி போகிறார்கள். பின்மாற்றம்தான் இந்திய திருச்சபைகளிலே அதிகமாய் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாநிலத்திலும் நம்முடைய தேசத்திலும் மீட்டிங்களுக்கு பஞ்சம் இல்லை, கூட்டங்களுக்கு பஞ்சம் இல்லை, ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு பஞ்சம் இல்லை. தினம் தினம் நற்செய்தி கூட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏராளமான மக்கள் அதிலே மனம் திரும்பி தங்களை அர்ப்பணிக்கிறார்கள் ஆண்டவருக்கு. ஆனால் மனம் திரும்புகிற எண்ணிக்கையை விட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை விட்டு விலகி பின்வாங்கி போகிற மக்கள் கூட்டம் அதிகமாயிருக்கிறது. ஆகவேதான் இந்த தேசத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற அல்லது ஆண்டவர் சொன்ன அந்த எழுப்புதல் இன்னும் இல்லையோ என்று யோசிக்கும் அளவுக்கு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் ஆறுதல் தரும் தேவன். அவர் நம்மை ஒரே அடியாய் கைகழுவி விடுகிற தேவன் அல்ல. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். உண்மையுள்ள ஆண்டவர், சகலவிதமான ஆறுதலின் தேவன். இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் அவருடைய மக்கள், அவரால் மன்னிக்கப்பட்ட மக்கள். மறுபடியும் அவர்கள் பாவம் செய்து விட்டார்கள். அவர்களை பார்த்தவர் சொல்லுகிறார், உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, மறுபடியும் என்னால் பரிசுத்த வாழ்க்கையிலே வாழ முடியவில்லை என்று சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களோ? ஆண்டவர் உங்களை பார்த்துத்தான் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அவர் தன் உயிரை போல உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை மன்னிப்பதற்கு தயாராயிருக்கிறார். 1985வது வருடம் நாங்கள் ஒரு சில வாலிபர்களாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தோம். அப்பொழுது எங்களோடு கூட இருந்த ஒரு வாலிப சகோதரர், அவருக்கு காவல்துறையிலே வேலை கிடைத்தது. எங்களோடு ஒரு 2-3 மாதம் ஜெபத்தில் இருந்தார். அதன் பிறகு வேலைக்கு அவர் பாளையங்கோட்டை வந்து விட்டார். நாட்கள் கடந்து சென்றது. ஜெபிக்கிறதை விட்டு விட்டார், பைபிள் வாசிப்பதை விட்டு விட்டார். ஒர்க் ப்ரெஷர், பல காரியங்களை சொன்னார். விடுமுறைக்கு வரும்பொழுது வாருங்கள் ஜெபிப்போம் என்று சொன்னால், இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லுவார். நான் பின்வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். என்ன இப்படி சொல்றீங்க, பயமே இல்லையா, பின்வாங்கிட்டேன்னு சொல்றீங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கட்டாயமாக இழுத்துட்டு போகணும். எங்களோடு இந்த முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். ஆனால் அவருக்கு ஒரு திருப்தி இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஆண்டவர் என்னை மன்னிப்பார் என்று நான் நம்பவில்லை என்று சொன்னார். இல்லை இல்லை, ஆண்டவர் உங்களை கட்டாயம் மன்னிப்பார்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். இல்லை இல்லை, ஆண்டவரை விட்டே பின்வாங்கி போய்விட்டார். ஆனால் அவருடைய சகோதரர்கள் நாங்கள் எல்லாரும் ஜெபித்தோம் அவருக்காக. பல வருடங்கள் ஜெபம் பண்ணோம். வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். இப்பொழுது அவராகவே ஆண்டவரிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்டு ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொண்டார். கண்ணீர் வடித்தார். இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை சமுதாய பணியோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அன்பு சகோதரனுடைய முகத்தில் அப்படி ஒரு வெளிச்சம். பின்வாங்கி போன சகோதரனை ஆண்டவர் மறுபடியும் மீட்டுக் கொண்டார். நீ என்னிடத்திலே திரும்பு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் ஆண்டவருக்கு விரோதமாய் மறுபடியும் பாவம் செய்து விட்டேன். ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா? என்னை மறுபடியும் சேர்த்துக் கொள்வாரா? நான் எந்த முகத்தோடு அவரிடத்திலே வருவேன்?
ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஆண்டவர் அருமையான ஒரு சம்பவத்தை அங்கே உருவாக்குகிறார். இஸ்ரவேல் தேசம் எவ்வளவு கேடாய் போய்விட்டது, இஸ்ரவேல் தேசம் ஆண்டவரை விட்டு பாவத்தில் எப்படி அது போய்விட்டது என்பதை குறிக்கும்படியாய் ஒரு சம்பவத்தை உருவாக்கினார். ஓசியாவினிடத்திலே சொன்னார், ஓசியா, நீ போய் ஒரு சோர ஸ்திரீயை கல்யாணம் பண்ணி கொண்டு வா என்றார். ஒரு விபச்சார பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வா, அந்த தொழிலில் இருக்கிற ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்டு வா என்று சொன்னார். அந்த காலத்தில் தீர்க்கதரிசிகளிடத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு ஒரு காரியத்தை சொல்வதற்கு முன்பாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி தான் காட்டுவார். ஆக ஓசியா போய் ஒரு விபச்சார ஸ்திரியை திருமணம் செய்து கொண்டு வந்தார். அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தார்கள். பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பெயர் வைத்தார். அந்த பெயரையே ஓசியாவும் வைத்தார். நாட்கள் கடந்து சென்றது. அந்த பெண்மணி பாவத்தில் பழகின பெண்மணி, இவனோடு அவளால் வாழ முடியவில்லை. ஒரு நாள் பிள்ளைகளையும் புருஷனையும் விட்டுவிட்டு ஓடி போய் பழைய பாவ வாழ்க்கைக்கே போய்விட்டாள். உபச்சாரத்திரு வாழ்க்கைக்கு போய்விட்டாள். நாட்கள் போய்கொண்டே இருக்கிறது. பல வருஷங்கள் ஆகிவிட்டது. ஓசியாவுக்கும் வயதாகிவிட்டது. ஓசியாவின் மனைவியாய் இருந்த அந்த சோர ஸ்திரீக்கும் வயதாகிவிட்டது. ஒரு நாள் சந்தைக்கு பொருளை கொடுத்து பொருளை வாங்குகிற அந்த காலத்தில் கொஞ்சம் பயிரை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு போனார் ஓசியா. அவர் தனக்கு தேவையான பொருளை வாங்க இந்த ஒருபடி கோதுமை வார்கோதுமையை கொண்டு போய் கொடுத்து வாங்குவதற்காய் சென்ற பொழுது, அடிமை வியாபாரம் அந்த நாட்களில் உண்டு. ஆட்களை விலை கூறி விற்பார்கள். மேடையிலே ஏற்றி அடிமையாய் அந்த விற்கப்பட வேண்டிய ஆட்களை அடிப்பார்கள் சவுக்கால். அவர்கள் அழக்கூடாது. அந்த அடியை வாங்கி கொண்டு அழாமல் நின்றால் அந்த அடிமைக்கு நல்ல கிராக்கி வரும், நிறைய விலைக்கு அவர் விற்கப்படுவார். யாராவது அழுது விட்டால் அவர்கள் யாரும் விலைக்கு வாங்க மாட்டார். அப்படி போல ஒரு வயதான பெண்மணியை சவுக்கால் ஓங்கி அடிக்கிறார்கள். அவள் அலறுகிறாள். அவள்தான் இந்த ஓசியாவினுடைய மனைவி. இந்த ஓசியா பொருட்களை வாங்க சென்ற அந்த இடத்துல ஓவென்று ஒரு அழுகை சத்தம், பழக்கமான சத்தம். ஐயோ, என் மனைவி அல்லவா, அவள் நல்லவா இல்லை, அவள் கெட்டவள் தான், என்னையும் பிள்ளைகளையும் விட்டுவிட்டு மறுபடியும் பழைய விபச்சாரத்துக்கே ஓடி போனவள் தான். ஆனாலும் என் மனைவியின் கூக்குரல், ஆண்டவர்கிட்ட கேட்கவே இல்லை. அந்த ஒன்றபடி கோதுமையை கொடுத்து அவளை வாங்கி கொண்டு நேராய் வீட்டுக்கு வந்து விட்டான். தீர்க்கதரிசி அல்லவா, ஆண்டவர்கிட்ட கேட்காம செய்யலாமா? ஆகவே அவளை ஒரு வீட்டில் வைத்து விட்டு, அம்மா இந்த வீட்டில் எனக்காக நீ காத்திரு என்று அவளை அங்கே இருக்க வைத்து விட்டு ஆண்டவரிடத்திலே வருகிறார். ஆண்டவர் கேட்கிறார், ஓசியா எங்கே போயிட்டு வந்த? ஓசியாவுக்கு புரிஞ்சிருச்சு, ஆண்டவர்கிட்ட கேட்காம இந்த வேலையை செய்துட்டோம். அதைத்தான் கேட்கிறார். ஆண்டவரிடத்திலே ஓசியா கதறுகிறார். அழுதாள் ஆண்டவரே, கதறினாள் ஆண்டவரே, அவள் மோசமானவளானாலும் என் மனைவி ஆண்டவரே. அவள் அழுதாள், என்னால் தாங்க முடியவில்லை. ஆண்டவர் சொன்னாரு, ஓசியா அவன் நல்லவா இல்லை, ஆனாலும் சில காலம் மாத்திரம் உனக்கு மனைவியா இருந்தாள், மறுபடியும் பாவ வாழ்க்கைக்கு போயிட்டாள். அவள் அழுத உடனே உன் உயிர் துடிக்கிறதல்லவா, உன் உள்ளம் துடிக்கிறதல்லவா? அப்படியானால் இஸ்ரவேல் என் ஜனம் அப்பா, எப்ராயிமை நான் எப்படி கைவிடுவேன்? எப்ராயிம் அடங்காத கிடாரிதான், எப்ராயிம் திருப்பி போடப்படாத அப்பந்தான். ஆனாலும் நான் அவனை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேல்கிட்ட சொல்லுப்பா. ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் கடைசி அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போமா? இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, உன் அக்கிரமங்களில் விழுந்தாய், வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஓசியா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பு, அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராய் இருக்கிறார். என் அன்பு வாலிபனே, என் அன்பு வாலிப பிள்ளையே, நீ ஆலயத்திற்கு சிறு வயதிலிருந்து ஒழுங்காய் கடந்து வந்து வேதாகம பிபிஎஸ்லாம் கலந்து கொண்டு நல்ல பிள்ளையாத்தானே வளர்ந்து வந்த, ஆண்டவருக்கு உன்னை ஒப்பு கொடுத்தாய். ஆனால் மறுபடியும் பாவத்தில் விழுந்து விட்டாய் அல்லவா? கல்லூரி பருவத்திலே இருக்கிறாய், பெற்றோருக்கு தெரியாமல் பாவ வாழ்க்கையிலே விழுந்து விட்டாய் அல்லவா? நான் எங்கே போவேன்? நான் ஆண்டவருக்குள் வந்த ஒரு பிள்ளை, மறுபடியும் நான் காதலில் விழுந்து விட்டேன், மறுபடியும் நான் தவறு செய்து விட்டேன், இந்த பாவத்திலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஆசீர்வதிக்க ஆவலோடு காத்திருக்கிறார். உன் மீறுதல்களை, உன் பாவங்களை கார்மேகம் போல அகற்றி விடுகிற ஆண்டவர், நீ மனம் திரும்பு, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லுகிறவர் உன் பக்கத்தில் வந்து நிற்கிறார். ஜெபிப்போமா? நீ பாவத்தில் விழுந்து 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 இனி என்னை யாரும் தூக்க முடியும், என்ன நான் ஆண்டவரிடத்தில் வரவே முடியாது என்று ஒருவேளை நீ வேதனையோடு இருக்கலாம். நீ ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணு. அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, அநேகம் வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே மறுபடியும் மறுபடியும் பாவத்திலே வீழ்ந்து, மறுபடியும் மறுபடியும் சாபத்திலே வீழ்ந்து ஆண்டவரே அவர்கள் மறுபடியும் உம்மிடத்தில் வர முடியாதபடி மனசாட்சியிலே குத்தப்பட்டு ஆண்டவரே அவர்கள் குற்ற உணர்ச்சியிலே நான் எந்த முகத்தோடு ஆண்டவரிடத்தில் வருவேன் என்று வேதனையோடு ஆண்டவரே ஜெபிக்க முடியாமல், வேதம் வாசிக்க முடியாமல் உம்மை விட்டு தூரமாய் போய் இருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் பாவம் செய்வதவர்களுக்கு பிடிக்கலை, அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். ஆண்டவரே, அன்பு பிள்ளைகளை, அன்பு வாலிப பிள்ளைகளை, வாலிப பையன்மார்களை ஆண்டவரே இப்பொழுது நீர் மறுபடியும் மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. ஆறுதல் அளிக்கிற தெய்வம், உம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்பும் பட்சத்தில், உம்முடைய பிள்ளைகள் மறுபடியும் உம்மிடத்திலே திரும்பும் பட்சத்தில் நீர் அவர்களை மன்னிப்பதற்கு ஆண்டவரே தயாராக இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை மறுபடியும் தூக்கி எடுங்கப்பா, உம்முடைய பிள்ளைகளை மறுபடியும் மீட்டுக் கொள்ளுங்கப்பா, உம்முடைய பிள்ளைகளை மறுபடியும் தூக்கி எடுங்க ஆண்டவரே. அவர்களை பேர்பட்ட பாவத்தில் விழுந்து கிடந்தாலும் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை ஆண்டவரே உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமை ஆண்டவரே இப்பொழுது அவர்கள் மேல் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஓ, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Jesus, thank you Father. என் வாலிபனே, நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்று அறிந்து மறுபடியும் மனம் திரும்பு.
ஹalleluya. ஆண்டவர் உன் விளக்கு தண்டை ஏற்றி வைக்க விரும்புகிறார். ஹalleluya. ஆண்டவர் உன்னை மறுபடியும் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். Thank you Lord. பயப்படாதே, மன கிளேசப்படாதே. உன் ஆண்டவரிடத்திலே உத்தம மனஸ்தாபத்தோடு ஓடி வா. இப்பொழுதே உன்னை ஆறுதல் படுத்துகிற தேவன், உன்னை ஆற்றி தேற்றுகிற தேவன். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று கதறுகிற ஆண்டவர் உன் பக்கத்திலே நின்று உன்னை தூக்கி எடுக்கும்படி வந்திருக்கிறார். Thank you Lord, thank you Jesus. பெற்றுக்கொள், ஆண்டவருடைய இரக்கங்களை பெற்றுக்கொள், ஆண்டவருடைய ஆறுதலை பெற்றுக்கொள். ஆண்டவர் மறுபடியும் உனக்கு ஒரு புது வாழ்வை தர விரும்புகிறார். இன்றிலிருந்து நீ மறுபடியும் உன்னுடைய கிறிஸ்தவ வாழ்வை துவக்கலாம். ஆண்டவர் உன்னுடைய எல்லா கட்டுகளிலும் இருந்து இப்பொழுதே உனக்கு ஒரு விடுதலை தருகிறதை என்னால் உணர முடிகிறது. நீ பெற்றுக்கொள், விடுதலை பெற்றுக்கொள். விடுவிக்கிற வல்லமை உன்மேல் இறங்கி வருகிறது. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி இறங்கி வந்திருக்கிறார். உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லுகிறார். கார்மேகங்களைப் போல உன் பாவங்களையும் மீறுதல்களையும் அகற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். நீ வல்லமையை பெற்றுக்கொள். எப்பிராயீமை ஆசீர்வதித்த தெய்வம் உன்னையும் ஆசீர்வதித்து உயர்த்த அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அவரை உன் வாழ்க்கையிலே மறுபடியும் அவரோடு சேர்ந்து வாழ ஆரம்பி. அன்பு நிறைந்த ஆண்டவரே, உடைய பிள்ளைகள் மனம் திரும்புகிறார்களப்பா. உடைய பிள்ளைகள் மறுபடியும் மனம் திரும்புகிறார்கள். மறுபடியும் அவர்களை தூக்கி எடுக்கிறீர். உம்முடைய ஆறுதலை வெளிப்படுத்துகிறீர். அவர்களை மறுபடியும் எடுத்து பயன்படுத்தும். அவர்களை ஆண்டவரே சத்தியத்தின் பாதையிலே நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.